பணம் நிறைய வந்து சேரணும் அப்படின்னா நாம் நினைக்க வேண்டும். முதலில் பணம் நமக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் பணம் வந்து விடுமா அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கறதுக்கு பதிலா நினைக்கணும். அடுத்ததாக பணம் நமக்கு தினசரி பணம் வர வேண்டும் என்றால் சந்திரனை நாம் நன்றாக நினைத்துக் கொள்ள வேண்டும். கிரகங்கள் வாழ்க்கைக்கு பெரும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சந்திரன் நான் தினந்தோறும் இயக்கிக் கொண்டிருந்தால் தினம் தினம் பணம் வரும். அந்த தொகை நமக்கு உட்பட்டது. நாம என்ன செயல்படுகின்றோம், நாம என்ன சம்பாதிக்கின்றோம், நாம எந்த அளவுக்கு யோசிக்கின்றோம், அந்த அளவுக்கு அந்த பணத்துக்கு உண்டான வரையறுகள் உண்டு. இப்பொழுது தினம் தினம் பணம் வேண்டும் என்றால், சந்திரனை இயக்க வேண்டும் என்றால் எப்படி இயக்கலாம் அப்படின்னு கேட்டா, திங்கட்கிழமை தோறும் அன்னதானம், அதாவது தயிர் சாதம் தானமாக கொடுக்கலாம் சிவன் ஆலயங்களில். சிவன் ஆலயங்களில் சிவக்கடவுளான சிவனுடைய ஸ்தலங்களில் அன்னதானம் போடும் பொழுது கண்டிப்பாக பணம் வந்து சேரும். வற்றாத செல்வம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விடாமுயற்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக பணம் வரும். பெரும் பணம் வரணும், குருவுடைய ஆதிக்கமாக இருக்கும். பெரும் பணம் வர வேண்டும் என்றால் அப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், குருவுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வியாழக்கிழமை தோறும் உங்களால் என்ன முடியுமோ அதை விடாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தங்கம் கூட தானமாக கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வியாழக்கிழமைக்கு நல்ல மகிமைகள் உண்டு. தானம் எந்த அளவுக்கு கொடுக்கின்றோமோ அந்த அளவுகள் நம்மை வந்து பணம் சேரும் அப்படிங்கிறதுல கொஞ்சமும் யோசிக்கவே வேண்டாம். நம் கைகளிலிருந்து பிறருக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்கும் பொழுது பணம் தாராளமாக செய்யும். திங்கட்கிழமை தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டோம். தயிர் சாதம், தேங்காய் சாதம், இப்படி வெள்ளையாக இருக்கும் சாதங்கள் தாராளமாக கொடுக்கலாம். வியாழக்கிழமைகளில் என்ன கொடுக்க வேண்டும் என்றால் எலுமிச்சை சாதம் கொடுக்கலாம். மஞ்சள் நிற சாதங்கள் எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம். கொண்டக்கடலை செய்து கொடுக்கலாம். இப்படி நிறைய நிறைய தேங்காய் தானமாக கொடுக்கலாம். இப்படி நம்மால் என்ன முடியுமோ அதை தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் வந்து சேரும். இந்த எவ்வளவு நாட்கள் செய்யணுமோ அவ்வளவு நாட்கள் செய்து கொண்டே இருக்கலாம். அடுத்ததாக வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி தேவியுடைய ஆலயங்களில் கண்டிப்பாக இதனை செய்து கொள்ளலாம். மிக மிக சிறப்பான ஒன்றாகும். ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றதென்றால் காரணம் இல்லாமல் இருக்காது. காரண காரியங்கள் நிறையவே இருக்கும். அதனால இந்த இரண்டு விஷயங்கள் தான் வாழ்க்கையில நமக்கு பணம் வரணும் அப்படின்னா நல்லா உழைப்பதற்கு தெம்பு வேண்டும். தெம்பு வேண்டும் என்றால் நமக்கு சக்தி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்முடைய கைகளிலிருந்து நம்ம நிறைய புண்ணியங்கள் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நாம தான தர்மங்கள் புண்ணியங்கள் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு செல்வங்கள் நம்மிடம் வந்து சேரும். நெகட்டிவிட்டி அப்படின்னு நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவான பணம் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கருத்து.